அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Anandha oli foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்புடனும் ஆனந்தத்துடனும் சிவத்தனமுடன் வரவேற்கின்றோம். நமது Anandha oli foundation YouTube சேனலை தொடர்ந்து ஆன்மீக சம்பந்தமான நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சித்ரா பௌர்ணமி அன்று இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை செய்யுங்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதற்கு முன் என்னுடைய அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற நேரத்தில் கூப்பிட்டீங்கன்னா போன் எடுக்க மாட்டேன், என்னை தவறாக நினைக்க வேண்டாம். மேலும் ஆன்மீக நூல்கள் பல வெளியிட்டிருக்கோம். கருப்பு புத்தகம், உச்சிஷ்ட கரு புத்தகம், சிகப்பு ஜோதிடம், 666 மை, எது செய்வினை, மேலும் இமைக்காத விழிகள், பண அட்சயம், இந்த மாதிரி நிறைய நூல்களை வெளியிட்டிருக்கோம். இந்த நூல்கள் தேவையெனில் தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொள்ளுங்க. மேலும் மே மாதம் 5ஆம் தேதி பிரம்மாண்டமான சக்தி குடுவை பயிற்சி முகாம் சேலத்தில் நடக்க இருக்குது. தெய்வம்னா என்ன, அந்த தெய்வத்தை எவ்வாறு சித்தி செய்வது, அந்த தெய்வத்திடம் எவ்வாறு வரம் பெறுவது போன்ற அனைத்து சூட்சங்களும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி முகாம் மே மாதம் 5ஆம் தேதி சேலத்தில் நடக்குது. அதே போல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி 12 மணி நேரத்தில் உங்களை ஜோதிடராக்கும் சூட்சும ஜோதிட பயிற்சி முகாம், அதாவது 12 மணி நேரம் 720 நிமிடங்களில் உங்களை முழு ஜோதிடராக்கும் ஒரு அற்புதமான பயிற்சி முகாம் சேலத்தில் நடக்குது. இந்த பயிற்சி முகாம் பற்றிய தகவல் வேணுங்கிறவங்க தொலைபேசி மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக கேளுங்க, விளக்கமாக சொல்றேன். அதே மாதிரி காமாக்கிய கூட்டு போக போறோம் ஜூன் மாதம், அதை பற்றின விளக்கம் வேணாலும் கேளுங்க. சரி, இன்னைக்கு சப்ஜெக்ட் வருவோம். சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி பற்றி ஏற்கனவே நிறைய பேசியிருக்கேன். என்னுடைய முந்தைய ஆடியோ கேட்காதவங்களுக்கு வசதிக்காக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், கேட்டுக்கோங்க. 19/4/2019 சித்திரை மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சித்ரா பௌர்ணமி வருதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு எவ்வாறு பூஜை செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்துருங்க. சித்ரா பௌர்ணமிக்கு முன்னாள் வீட்டில் சுத்தம் பண்ணிட்டு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, அதாவது 19/4/2019 அன்னைக்கு பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்துட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்து மல்லிகை பூ அல்லது உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அந்த பூவை வச்சு அலங்காரம் பண்ணி தூப தீபம் காட்டி பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கோங்க. என்ன பண்றீங்கன்னா, ஒரு பச்சரிசியில ஒரு உருவம் மாதிரி செஞ்சுக்கோங்க. எப்படி நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு விளக்கு போடுவோமோ அந்த மாதிரி பச்சரிசியில ஒரு உருவம் மாதிரி செய்து சித்திரகுப்தனாக அதை பாவனை செய்ய வேண்டும். அதை பூஜை அறையில வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு வாழை இலை போட்டு ரெண்டு பக்கம் நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் மட்டும் ஏற்றினா போதுமானது, அல்லது நல்லெண்ணெய் தீபம் ரெண்டு எது வேணா ஏற்றலாம்.
ரெண்டு பக்கமும் நெய் தீபம் அல்லது நல்ல நெய் தீபம் ஏற்றிட்டு படையலாக நான் சில பொருட்கள் சொல்கிறேன். இதில் உங்கள் வசதிக்கு எதுவாக அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். சக்கரை பொங்கல் வைக்கலாம், பச்சரிசி கொழுக்கட்டை வைக்கலாம், இளநீர், மோர், மாம்பழ சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம். இதில் எது உங்களுக்கு வசதியோ, இதில் வந்து மாங்காய் சாதம் ரொம்ப விசேஷம். இதில் மற்ற கூட எது வேணாலும் வச்சுக்கலாம். சக்கரை பொங்கல், பச்சரிசி கொழுக்கட்டை, இளநீர், மோர், மாம்பழ சாதம், அதாவது மாங்காய் சாதம்னு சொல்லுவாங்க. மாம்பழ சாதம் மாங்காய் சாதம் ரெண்டும் ஒன்று தான். தேங்காய் சாதம், தயிர் சாதம். இதில் ஏதாவது ஒரு ரெண்டோ அல்லது மூணோ படையலாக ரெடி பண்ணி அந்த இலையில வைத்து பூஜை அறையில ஊதுபத்தி கற்பூரம் காட்டிட்டு நான் சொல்ற மாதிரி மந்திரத்தை சொல்லணும். ஓம் சித்திரகுப்தனே போற்றி, ஓம் சிவசக்தியே போற்றி, ஓம் கோகுல கண்ணனே போற்றி அப்படின்னு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். ஒவ்வொரு மந்திரத்தையும் நீங்க தனித்தனியா 108 முறை சொன்னாலும் சரி, மூன்று மந்திரமும் சேர்ந்து 108 முறை சொன்னாலும் சரி. ஓம் சித்திரகுப்தனே போற்றி, ஓம் சிவசக்தியே போற்றி, ஓம் கோகுல கண்ணனே போற்றி அப்படின்னு 108 முறை ஒவ்வொரு மந்திரத்தையும் சொல்லி முடிச்சுட்டு ஊதுபத்தி கற்பூரம் காட்டின பிறகு திரும்பவும் என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு சின்ன இலையில இங்க என்னென்ன படையல் இங்க வச்சீங்களோ அதே மாதிரி திரும்பவும் படையல் வச்சு உங்க வீட்டுக்கு வெளியே நிலவை பார்த்தா போல அந்த படையலை வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். வீட்டுக்குள்ள பிரம்மமுகூர்த்த நேரத்துல படையல் வச்சு கும்பிட்டுட்டு ஒரு 5:30 மணி சுமாருக்கு திரும்பவும் வீட்டுக்கு வெளியே இங்க மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு வீட்டுக்கு வெளியே நிலவுக்கு முன்னால இந்த படையலை வைத்துட்டு இதே மாதிரி என்னென்ன வைக்கிறீங்க அந்த உள்ள என்ன பொருள் வச்சீங்களோ அதே மாதிரி அல்லது அதுல கொஞ்சம் எடுத்து கூட வைக்கலாம், தவறு கிடையாது. அந்த மாதிரி வைத்து இதே மந்திரத்தை 21 முறை சொல்லணும். ஓம் சித்திரகுப்தனே போற்றி, ஓம் சிவசக்தியே போற்றி, ஓம் கோகுலக்கண்ணனே போற்றி அப்படின்னு 21 முறை மந்திரம் சொல்லிட்டு நிலவை பார்த்து ஊதுபத்தி கற்பூரம் காட்டிட்டு உங்களது பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அன்பு சொந்தங்களே, இந்த சித்ரா பௌர்ணமி சூட்சும பூஜையை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் சொல்லுங்க. இவ்வாறு இந்த பூஜை செய்யறதுனால நீங்க செய்த பாவங்கள், ஏற்கனவே செஞ்ச பாவங்கள் அடியோடு மறையும் என்பது ஐதீகம். உங்களது கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை தீரும். நிச்சயமாக முழு நம்பிக்கையோட செய்யுங்க. பாவங்கள் தீர்ந்துச்சுனாவே இறையருள் முழுமையாக கிடைக்கும். நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. சித்ரா பௌர்ணமி வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் நான் இப்ப சொன்ன ஒரு சூட்சமான வழிபாடு உங்க வீட்டில் இருந்துகிட்டே நீங்க வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. மேலும் சித்ரா பௌர்ணமிக்கு கோயிலுக்கு போறவங்க, கடல்ல குளிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, கிரிவலம் போகணும்னு ஆசைப்படுறவங்க, இதெல்லாம் வழக்கம் போல என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனா இந்த வழிபாடு ரொம்ப சூட்சமானது. காலையில எந்திரிக்கீங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை அறையில நான் சொன்ன படையல் வச்சு ஒரு பச்சரிசி மாவை வச்சு சித்திரகுப்தனா பாவனை செஞ்சு படையலை வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்றீங்க.
அடுத்து மந்திரம் சொல்லி முடிச்சுன்னா வெளியே நிலவுக்கு முன்னால வெறும் இந்த படையில மட்டும், அந்த மாவை எடுத்து வெளியே வைக்கணும் அவசியம் கிடையாது. வெறும் இந்த படையில மட்டும் வச்சு இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லி பூஜையை முடிச்சுக்கிறீங்க. அந்த பூஜையெல்லாம் முடிச்ச பிறகு நீங்க அன்றாடம் உங்க பணியை தொடங்கணும். அடுத்த நாள் இந்த பச்சரிசியால் செஞ்ச மாவை அப்புறப்படுத்திடலாம். ஆறு கடல் குளத்துலயோ அல்லது வேற எங்கேயோ தூக்கி போட்டுடலாம். ஒரு நாள் போது உங்க வீட்டில் இருக்கட்டும். அடுத்த நாள் ஊதுபத்தி கற்பூரம் காட்டிட்டு எடுத்து அப்புறப்படுத்துங்க. இந்த அற்புதமான சித்ரா பௌர்ணமி பூஜையை உங்களுக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் சொல்லுங்க. நல்ல விஷயங்களை பரப்புறது நல்லது. இந்த பூஜை செய்யறது மூலமாக அவங்களுக்கு ஏதாவது நன்மைகள் நடந்துச்சுன்னா அந்த புண்ணியம் உங்க கணக்குல சேரும். குறைஞ்சது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10-20 பேருக்காச்சும் இந்த பூஜையை, இந்த பூஜை முறையை நீங்கள் பரப்புமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். என்னுடைய ஆடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆனந்தமான ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.